திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் கரு உற்பத்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள் சில. இதுவரைக்கும் 8 பாடல்களில் கரு எப்படி உருவாகுது, அதனுடைய குண, அதனுடைய பண்புகள்லாம் அந்த அந்த சூட்சும உடம்பு போகும்போதே காற்றெல்லாம் போகுது அப்படிங்கிறதெல்லாம் விவரம்லாம் சொன்னார். இப்போ இந்த பாடல்கள் மூலமாக பரு உடம்பு, இந்த தூள உடம்பு எப்படி சேருது, அது வாக்கு எப்படி வந்து அமையுது அப்படிங்கிறத பற்றி இந்த குணங்கள்லாம் பற்றிலாம் சொல்கிறாரு. பாடல் திருச்சிற்றம்பலம். ஏயம் கலந்த இருவர் தஞ்சாயற்று பாயும் கருவும் உருவாம் என பலகாயம் கலந்தது காண பதிந்தபின் மாயம் கலந்த மனோலயம் ஆனதே. அந்த கருவானது போய் ஒரு உருவமாக ஆகும் பொழுது அந்த உயிருக்கு சிவபெருமான் மனோமய கோஷம் அப்படிங்கிற அந்த மனசை வந்து சேர்க்கிறார். மனோமய கோஷம் அப்படிங்கிற அது வந்து குண சரீரம், அதனுடைய உயிருக்கான குணத்தை பற்றி இதெல்லாம் சேர்க்கப்படுது. இந்த உயிருக்கு 3 வகையாக சரீரம் சொல்லப்படும். அதாவது காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குண சரீரம் என்று. இதைத்தான் ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனோமய கோஷங்கிறது மனசை குறிக்கும். இப்படி ஆனந்தமய கோஷங்கிறது இறைவனை நோக்கி போகி அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம் சொல்லப்படும். இப்படி கருவில் நின்ற உயிருக்கு சிவபெருமான் சூக்கும தேகத்தையும் வாக்குகளையும் எப்படி வந்து சேர்க்குறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அடுத்த பாடல். கற்பத்து கேவலம் மாயால் கிளை கூட்ட நிற்கும் துரியமும் பேதித்து நினைவேள வற்புறு காமியம் எட்டாதல் மாயேயம் சொற்புற தூய்மறை வாக்கினாம் சொல்லேன். கற்பத்தில் இருக்கும் பொழுது இந்த ஆன்மா எப்படி இருக்கா, ஆணவ மலத்தால் அந்த ஆணவ மல பிடிப்புக்குள்ளே இருக்குது. அந்த நிலையை வந்து கேவல அவத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அசுத்த மாயையிலிருந்து தத்துவங்கள் எல்லாம் அதுக்கு வந்து சேரும் பொழுது அது இருக்கக்கூடிய நிலை துரியம், கேவல துரியத்திலிருந்து பிரிந்து நினைவு நனவு நிலையை அடையுது. அந்த நனவு நிலையை அடையும் பொழுது இந்த உலக எண்ணங்கள், காமிய எண்ணங்கள் வந்து சேரும்படி சுத்தமாயின் காரியமான இந்த சொற்தன்மை, இந்த வேத வாக்குகள்லாம் சொல்லக்கூடிய அந்த சொல்லெல்லாம் தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அந்த வாக்குகள்லாம் சுத்தமாயிலேருந்து வாக்குகள்லாம் வந்து சேரும் அப்படின்னாலும் அந்த வன்மையை தான் பெறும். அது உள்ள கருவுக்குள்ளே அந்த பேசும் திறமையெல்லாம் அதுக்கு இருக்காது. ஆணவ மல பந்தத்துக்குள்ளே இருக்கும் பொழுது, அந்த கட்டுண்டு கிடக்கும் பொழுது மாயாசக்தி தத்துவங்களை எல்லாம் கூட்ட அந்த கேவல துரிய நிலையில் இருந்து படிப்படியாக இந்த கேவல சாக்கிரத்தை அடைஞ்சு இந்த உலகத்தை பற்றி நினைக்குது. அப்போ சுத்தமாயிலேருந்து வாக்குகளை வந்து சேருது அப்படின்னு சொல்கிறாரு. இதை சிவஞான போதம் சொல்லும். அகாரம் உகாரம் அகங்காரம் புத்தி மகாரம் மனம் சித்தம் விந்து பகாதி இவற்றை நாதம் உளவடிவா நாடிற் பிரணவமாம் போதங்கு அடற்றி இறையே போன்று அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த அகாரம் உகாரம் மகாரம் அப்படிங்கிறது வந்து இந்த பிரணவத்தினுடைய விரிவு. இந்த அகாரம் வந்து இந்த அகங்காரத்தையும், உகாரம்ங்கிறது புத்தியையும், மகாரம் மனத்தையும், விந்து வந்து சுத்தமாயிலேருந்து வந்து சேர்றது. அது சித்தத்தையும் நாதம் உயிரையும் செலுத்தும். அது எப்படி செலுத்தும்னா, சமுத்திரத்தில், அதாவது கடலில் எப்படி அலைகள் உடனே தோன்றி தோன்றி ஒன்று மறைஞ்சிக்கிதோ அது மாதிரி இந்த செயல் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாடல், என்பால் மிடைந்து நரம்பு வரி கட்டி செம்பால் இறைச்சி திருந்த மனை செய்து இன்பால் உயிர்நிலை செய்த இறை ஓங்கும் நண்பால் ஒருவனை நாடுகின்றேனே. இந்த உடம்பு எப்படி ஒரு வீடு, உடம்புங்கிற வீடு இந்த உயிருக்கு கிடைக்குது. அது எப்படி கிடைக்குதுன்னா, மண் வச்சு வீடு கட்டுற மாதிரி. எலும்புங்கிறது வந்து களி, வீடு கட்டுறதுக்கு உதவுற அந்த குச்சி களிகளாகவும், நரம்பு வந்து கயிறு மாதிரியும், இறைச்சி வந்து மண் சுவர் மாதிரியும், அதை மண்ணை பிணையிறதுக்கு ஊற்றுற தண்ணி வந்து அந்த ரத்தம். இப்படி அமைச்சு உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு இல்லத்தை கட்டி கொடுக்குறாரு இறைவன் சிவபெருமான். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறார். எலும்புகளை களியாகவும் நரம்புகளை கயிறுகளாகவும் இந்த குருதியாக இந்த இரத்தத்தை நீராகவும் பிசைந்து இறைச்சியாகிய மண்ணை சுவர்களாக பொருந்த அமைத்து உயிர் இன்புற்று வாழ்வதற்கு ஒரு இல்லம் ஆக்கி அளித்த அந்த நீதிமிக்க இறைவன், நல்லவனாக இருக்கக்கூடிய இறைவனை நான் நாடுகின்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. இதை ஞானசம்பந்த பெருமான் இரண்டாம் திருமுறையில் 79வது பதிகத்தில் 8வது பாடலில் சொல்கிறாரு. இதே கருத்து தான் வருது. என்பினால் களி நிறைத்த இறைச்சி மண் சுவர் எரிந்து இது நம் இல்லம் புண்புணான் புன்புலான் அருத்தோள் போர்த்து பொல்லாமையான் முகடு கொண்டு முன்பெல்லாம் ஒன்பது வாய்தலால் குரம்பையின் மூழ்கிடாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த உடம்பு எலும்பு இறைச்சி இதெல்லாம் வச்சு இந்த வீடு இந்த நமக்கு உடம்பு இல்லமாக கிடச்சிருக்கு உயிருக்கு. இந்த 9 வாசல் இருக்கிற உடம்பு, அதுவும் இதையே நீ இந்த உடம்பே நினச்சி மூழ்கிடாத அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. அப்பர் பெருமானும் சொல்கிறாரு. ஐந்தாம் திருமுறையில் ஒரு ரெண்டாவது, சரி, நான்காம் திருமுறையில் ஐந்தாவது பதிகத்தில் ரெண்டாவது பாடல். என் விருத்தி நரம்பு தோல் புகை பெய்திட்டு என்னை ஓர் உருவமாக்கி இன்பிருத்தி முன்பிருந்த வினை தீர்த்திட்டு என்னுள்ளம் கோயிலாக்கி இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளத்துக்குள்ளே இறைவன் இருக்கார். இந்த உயிருக்கு இந்த உடம்பு இல்லைம்னா இறைவன் இருக்கிறதுக்கு அந்த உயிர் இல்லமாக இருக்குது. உயிருக்கு உள்ள இறைவன் இருக்கார் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நம்ம பார்க்கலாம். அதனால் கருவுக்குள்ளே இருக்கிற உயிருக்கு சிவபெருமான் இந்த ஸ்தூல சரீரத்தை எப்படி சேர்க்குறாரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.